Bigg Boss Tamil season 9 voting result. பொதுவாக Danni's view சேனலில் வந்து voting result Bigg Boss டைமில் நம்ம ஒரு நாளைக்கு 4-5 தடவை போடுவோம். ஆனால் இந்த சீசனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 நாட்களுக்கு முதல் தான் டனிஸ் ஸ்டோக்கில் தொடர்ந்து voting result update கொடுக்குறோம். இப்போ டனிஸ் வியூவில் எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் 9ல் முதல் வீக்குக்கு அப்புறம் இப்போ தான் திரும்பவும் அந்த ஓட்டிங் ரிசல்ட்டை போடுறேன், சரிங்களா? அதுக்கு காரணம் என்னென்னா, முதல் வந்த 20 போட்டியாளர்களில் ஒரு 18 பேருக்கு கிட்ட தரமில்லாத நபர்கள். அதுலேயும் VJ Parvathy, கானா வினோத், வியானா, காமருடீன் இப்படியான அந்த ஷோக்கு வரைய தகுதி இல்லாத நபர்கள் ஒரு பிஆர் டீமை வச்சுட்டு போலியான ஒரு போட்ஸை யூஸ் பண்ணி ஓட்டை போடுறது, fake comment, fake like, fake view அப்படின்னு பண்ணுறது. அப்போ அதுக்கு விலை போன Bigg Boss reviewers, Bigg Boss update கொடுக்குறவங்க, Bigg Boss இன்ஃபுளுசர்ஸ் அப்படின்னு இருக்கக்குள்ள சத்தியமாக வெறுத்து போச்சு. ஆனால் அந்த பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் அப்படின்ற மாதிரி அந்த வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கு அப்புறம் அந்த உண்மையான மக்களோட பலம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சரியான நபர்கள் சரியான இடத்துல இருக்காங்க அப்படின்னதுக்கு அப்புறம் தான் நமக்கே ஒரு உயிரே வந்துச்சு, சரிங்களா? உண்மை ஜெயிக்கக்குள்ள எல்லாம் வெளியில வரும். அப்ப நம்மளும் பழைய மாதிரி Bigg Boss ஆரம்பிச்சிட்டோம், சரிங்களா? ஓகே மக்களே, இந்த வீடியோல இப்போ ஓட்டிங் ரிசல்ட் நிலவரத்தை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தி பார்க்கலாம், பேசலாம். ஃபர்ஸ்ட் முதல் இடத்துல Sandra அவர்கள் 17.48 வீதம் 66,039 ஓட் வந்து எடுத்திருக்காங்க. ரெண்டாவது இடத்துல Divya அவர்கள் 16.55 வீதம் 62,495 ஓட்டு எடுத்திருக்காங்க. Sandra and Divya. So பொதுவாக வந்து இந்த Bigg Boss சீசன் 9 சீசன் 7ல ஒரே ஒரு அர்ச்சனா தான் வந்தாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 அர்ச்சனா, மக்கள் அப்படி தான் கொண்டாடுறாங்க, Divya அண்ட் Sandra. மூணாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் 14.71 வீதம் 56,577 ஓட்டு. VJ Parvathy, காமருடினு, அப்புறம் இந்த கானா வினோத்து, வியானா இவங்களோட கம்பேர் பண்ணக்குள்ள விக்ரம் எவ்வளோ பெட்டர் அப்படின்னு தான் நான் சொல்வேன். அண்ட் VJ Parvathy போன்ற நபர்களுக்கு விக்ரம் அவர்கள் கொடுத்த செருப்படி அதை விட அதிகமாக கொடுத்துருக்கணும். அண்ட் விக்ரம் அவர்கள் மீது எந்த பிழையுமே இல்லை, அதான் உண்மை. ஸோ விக்ரம் அவர்கள் மூணாவது இடம், மக்கள் அதற்கு அவருக்கு கொடுக்குற பரிசு தான் மூணாவது இடம். அப்புறம் நாலாவது இடத்துல இந்த ஃபேக் VJ Parvathy, அது அதோட பேரை கண்டாலே பிடிக்குது இல்லை மக்கள், ஏதோ அருவருப்பாக கிடக்கு. இது அவ்வளோ தூரம் இந்த ஷோவை நாசப்படுத்தி கொண்டிருக்கு. பார்வதி 14.71 வீதம் 56,550 ஓட்டு. இதில் 90% போட்ஸ் தான், மக்கள் ஓட் போடல. இதுக்கெல்லாம் ஓட் போடுவாங்களா? நம்மளோட மக்கள் வளர்ந்த விதம் என்ன, நம்மளோட கலாச்சாரம் என்ன, இப்படி ஒரு நபருக்கு நம்மளோட மக்கள் ஓட் போடுவாங்களா? சத்தியமா இல்லை. ஸோ அப்புறம் அஞ்சாவது இடத்துல திவாகர் 7.95 வீதம் 30,040 ஓட்டு. ஆறாவது இடத்துல வியானா 7 வீதம் 26,446 ஓட்டு. ஏழாவது இடத்துல அரோரா 5.84 வீதம் 22,060 ஓட்டு. எட்டாவது இடத்துல சுபிக்ஷா 5.48%, 20,715 ஓட்டு. ஒன்பதாவது இடத்துல கனி 5.32%, 20,098 ஓட்டு. கடைசி இடத்துல ரம்யா 4.94%, 18,672 ஓட்டு. சரிங்களா? இதுதான் ஓட்டிங் நிலவரம். Sandra அண்ட் Divya அடி தூளு மாசு செம சம்பவம். இப்பதான் அந்த ஓட்டிங்குக்கே ஒரு டிசர்விங்கா இருக்கு, ஒரு பெருமையா இருக்கு. இந்த ஓட்டிங் ரிசல்ட் சொல்லக்குள்ளேயே இந்த இப்படி தகுதியான நபர்கள், தரமான நபர்கள் வந்து முதலிடத்திலையும் ரெண்டாவது இடத்துலையும் இருக்கக்குள்ளதான் நமக்கே அதுக்கு அந்த ஓட்டை சொல்லணும்னு தோணி இருக்கு. சரியா? ஸோ வெளியில போகக்கூடிய நபர் யாருன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தகுதி இல்லாத VJ Parvathy. அது வெளியில போனாலே வீடு கிளீனா இருக்கும். சரியா? வாயை திறந்தாலே கேட்க முடியல, ரொம்ப அசிங்கமா கிடக்கு இப்படி ஒரு நபர் இந்த ஷோல இருக்கிறது. என்ன எந்த ரீதியில இந்த 5 வீக்குமே இந்த VJ Parvathy என்ன பண்ணிருக்கு, உருப்படியா என்ன பண்ணிருக்கு? ஒன்றுமே இல்லை, குப்பை வேலைகள். ஒரு டாஸ்க் முடிச்சது இல்ல, மேன் ஹேண்ட்லிங் பண்றான், அப்புறம் விக்டிம் கார்டு பிளே பண்ணுது, பேட் டச் பண்ணா. இந்த வார்த்தைகளை தவிர்த்து VJ Parvathy என்ன பண்ணிருக்கு? ஒரு இதுவுமே இல்லை. சோத்துக்கு பதிலாக கவர் போட்டு தின்னுவேன் அப்படின்னு வந்து பேசுது, அதை என்கரேஜ் பண்ணுது, தொடைக்கு மேல காலை வைக்குது, அதுக்கப்புறம் அவனை பத்தியே தப்பா சொல்லுது. ஒரு டாஸ்கை பண்ண சொன்னா அந்த டாஸ்கில் அவுட்டா போனதுக்கு அப்புறம் அந்த டாஸ்கை கெடுக்குது, அதுக்கப்புறம் அடிச்சுட்டான் அப்படின்னு ஓண்டட்டாவே இது அடி வாங்கி போட்டு அடிச்சுட்டான்னு சொல்லுது. இப்படிப்பட்டதெல்லாம் வீட்டுக்கும் கேடு, நாட்டுக்கும் கேடு. ஸோ இப்படி உழைக்கிற காசுக்கு VJ Parvathy தட்டெடுத்துக்கிட்டு ரோட் ரோட்டா போகலாம். VJ Parvathy இந்த ஷோவை அசிங்கப்படுத்துறீங்க நீங்க. சரிங்களா? தகுதி இல்லாத ஒரு போட்டியாளர். இந்த ஷோ இல்ல, எந்த ஷோலையுமே உங்களோட வாய் அதை வந்து வேற ஆங்கிலத்துல வேணும்னா பண்ணுங்க, பேசுங்க. ஆனா நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கு உங்களை மாதிரியான நபர்கள் தகுதி இல்லாத நபர்கள். நன்றி மக்களே.